புதுச்சேரியில் நேற்று ஹிந்தியில் வைக்கப்பட்டிருந்த பேனர் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கடுமையான எதிர்வினையால் இன்று தமிழில் வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து பேச நம்மிடம் புதுச்சேரியின் மாநில அமைப்பாளர் திரு ஸ்ரீதரன் அவர்கள் இணைந்துள்ளார். வாருங்கள், அவரிடம் பேசுவோம்.
வணக்கம் அன்பு. நேற்றைய தினம் புதுச்சேரி முழுவதும் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு மகா உற்சவ் என்ற ஒரு நிகழ்ச்சி இன்று கடற்கரை பகுதியில் நடந்திருக்கிற உள்ளது. அது சம்பந்தமாக புதுச்சேரி முழுவதும் அந்த அரசு நிகழ்ச்சி சார்பாக வைக்கப்பட்டிருந்த அனைத்து பதாகைகளும் இந்தியில் மட்டுமே இடம்பெற்றிருந்தது. இந்தி மற்றும் ஆங்கிலம் இரண்டிலும் தனித்தனியாக இடம்பெற்றிருந்தது. அது புதுச்சேரி முழுக்க 100க்கும் மேற்பட்ட அந்த பதாகைகள் வைக்கப்பட்டுள்ளது. முக்கிய சாலையில் வைக்கப்பட்டிருந்தது. அதை இரவோடு இரவாக அந்த பதாகை வைத்துள்ளார்கள். நேற்று காலை 9 மணி அளவில் புதுவை முழுவதும் அதை வைத்ததை தமிழக வாழ்வுரிமை கட்சி தொண்டர்கள் பார்த்து எனக்கு தகவல் சொன்னார்கள். அதன் அடிப்படையில் நேற்று காலை சரியாக 10 மணி அளவில் அந்த நகரப்பகுதியில் வைக்கப்பட்டுள்ள அனைத்து இந்தியில் வைக்கப்பட்டுள்ள அனைத்து பதாகைகளும் கருப்பு மை கொண்டு தமிழக வாழ்வுரிமை கட்சி கொடியுடன் சென்று எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்து அனைத்து பதாகைகளும் கருப்பு மை கொண்டு அழிக்கப்பட்டது. குறிப்பாக புதுச்சேரி மாநில முதல்வர் ஏற்கனவே அனைத்து புதுச்சேரியில் எந்த ஒரு நிகழ்ச்சி மத்திய அரசு நிகழ்ச்சி இருந்தாலும் அதில் வந்து நீங்கள் வந்து மாநில மொழி தமிழ் தான், தமிழுக்கு மட்டுமே முன்னுரிமை கொடுக்க வேண்டும் அறிவித்து இருந்தார். ஆனால் இருந்த போதிலும் நேற்றைய தினம் வைக்கப்பட்ட பதாகை இந்தியில் இருந்ததால் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் நம்மளுடைய எதிர்ப்பின் பிறகு உடனடியாக முதல்வரை பத்திரிகையாளர் சந்தித்து கேள்வி கேட்டபோது ஏற்கனவே நான் அறிவித்திருந்தேன், ஆனால் இருந்தபோதும் இந்த தவறு நடந்திருக்கிறது. உடனடியாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் அவர்கள் அழித்திருக்கிறார்கள், கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். உடனடியாக புதுச்சேரி மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து பதாகைகளும் அப்புறப்படுத்திவிட்டு இன்று இரவுக்குள் அனைத்தையும் தமிழாக்கம் செய்து மொழிபெயர்ப்பு செய்து தமிழில் வையுங்கள் என்று உத்தரவிட்டார். அதன் அடிப்படையிலே இன்று புதுச்சேரி மாநிலம் முழுவதும் அனைத்து பதாகைகளும் அப்புறப்படுத்தப்பட்டு தமிழாக்கம் செய்து வைத்துள்ளார்கள். இந்த தமிழாக்கம் செய்து வைத்துள்ளதற்கு முழு காரணம் தமிழக வாழ்வுரிமை கட்சி நேற்று நாம் முன்னெடுத்த போராட்டமே. இனி வரும் காலங்களில் இது போல நடந்தால் நாங்கள் தொடர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி முத்தமிழ் வேல்முருகன் அவர்கள் தம்பிகளாக நாங்கள் எங்களோட கண்டனத்தை பதிவு செய்வோம். அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க நேற்று ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்னன்னா இது வந்து அவுட் சோர்சிங்ல கொடுத்துருக்குறோம், மற்ற மாநிலத்தில் வைப்பது போலவே இங்கு வைத்து விட்டார்கள் தெரியாமல் அப்படின்ற ஒரு தகவலை உளவுத்துறை மூலமாக தகவல் தெரிவித்தார்கள். ஆனால் எப்படி இருந்தாலும் இங்கே பெரும்பான்மை 100% வாழக்கூடிய மக்கள் தமிழ் மக்கள் தான். ஆனால் புதுச்சேரியில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா உயர்மட்டத்தில் இருக்கிற IAS உள்ளிட்ட அதிகாரிகள் வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு கீழே இருக்கிற டைரக்டர் உள்ளிட்டவர்கள் வட மாநிலத்தை சார்ந்தவர்கள். அப்போ திட்டமிட்டு தமிழை பின்தள்ளி இந்தியை திணிக்கக்கூடிய வேலையை இது போல வேலையை திட்டமிட்டு செய்து வருகிறார்கள். இதை நாங்கள் பத்திரிகையாளர் வாயிலாகவும் நேற்று கண்டித்திருக்கிறோம். இனி வரும் காலங்களில் இது போல நடந்தால் எங்களோட போராட்டம் வேறு விதமாக இருக்கும் என்பதையும் நாங்கள் எச்சரித்திருக்கிறோம்.
இணைப்பில் வந்து உங்களுக்கு கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு நன்றி அண்ணா.